HI Makkalae, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம தமிழ் படமான minmini தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 9th August அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை HalithaShameem தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் EstherAnil, PraveenKishore, GauravKaalai நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கில்ட்டி ஃபீலிங்ன்றது மனுஷனோட ஒரு ஸ்ட்ராங்கான எமோஷன் தான் சொல்லணும். ஒவ்வொருத்தவங்களும் அதை வேற வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பிரவீனா அண்ட் சபரின்னு ரெண்டு பேரை காமிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே இவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் செட் ஆகல. பிரவீனா ரொம்ப படிக்கிற பொண்ணா இருப்பா. அதே சமயம் சபரி விளையாட்டு பையனா இருக்காரு. இவங்க கிளாஸ்மேட்ஸா இருந்து இப்ப வரைக்கும் இவங்களோட அப்ரோச் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால ஒருத்தர ஒருத்தர் சுத்தமா பிடிக்கல. அவங்க சைல்ட்ஹுட்டுக்கு அப்புறம் இப்பதான் அடல்ட்டா மீட் பண்றாங்க. அதுவும் ஹிமாலயாஸ்ல ரைட் பண்ணும்போது பிரவீனா ஒரு ஒரு மொமெண்ட்டும் ரசிச்சு அவங்க ஜேர்னியை கண்டினியூ பண்றாங்க. ஆனா சபரியை பார்த்தீங்கன்னா டிரெக்டா அவரோட ஜேர்னியை டெஸ்டினேஷனை நோக்கி தான் போறாரு. ஸோ இந்த ரெண்டு பேரோட ஜேர்னி தான் minmini சொல்ல வருது. இந்த படத்தோட ஸ்டோரி சிம்பிளா இருந்தாலும் ரியலிஸ்டிக்கான விஷயங்களை தான் கொண்டு வந்திருக்காங்க டைரக்டர். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் 2015 ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ ஷூட்டிங் முடிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கதையை பார்க்கும்போதே நம்மளால நல்லா எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. இதை ஒரு லீனியர் ஃபார்மேட்டாக எடுத்திருக்காங்க. இதனால ப்ரெசன்ட் பாஸ்ட்னு எதுவும் நடுவில் கட் ஆகாம ஒரு நல்ல ஃப்ளோவில் போகிறதே பார்க்கறதுக்கு நேச்சுரலாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு மியூசிக் நல்லா எலிவேட் பண்ணியிருக்கு. அண்ட் KhatijaRahman தான் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. பசங்களோட டீனேஜ் ஸ்கூல் போர்ஷன்ஸாக இருக்கட்டும் அண்ட் அவங்களோட அடல்ட் வெர்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறது ரசிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ரெஃப்ரெஷிங்கான படம் இதுதான் கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஜென்யூனாக ஒரு எமோஷனை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பர்சனோட செல்ஃப் ரியலைசேஷன், அவங்களோட பேஷன்னு எல்லாமே ஒரு 1.5 மணி நேர படத்தில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்டோரி சிம்பிளாக இருந்தாலும் அதை ஆடியன்ஸுக்கு கொண்டு வந்திருக்க விதம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். எப்படி பிரவீனா அண்ட் சபரி இந்த ஜேர்னியை பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் எமோஷ்னலாக ட்ராவல் பண்ணுவோம். இந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த படத்தில் நடிச்சிருக்க நிறைய ஆக்டர்ஸ் புதுமுகங்கள் தான். அண்ட் இவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. அவங்களோட கேரக்டரோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சு நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ரிஃப்ரெஷிங்கான ஒரு புது கண்டென்ட்டோட படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.